ஸோ ஹலோ காய்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தோம், இந்த வாரம் SmackDown show ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா தன்னுடைய டீமை கூட்டிகிட்டு வந்திருப்பார். வந்து ரோமன் ரெயின்ஸை பார்த்து உன்னுடைய டீமில் அஞ்சாவது ஆள் சேர மாட்டான், செத்ரோலன்ஸ் இன்னைக்கு வரல, அதாவது செத்ரோலன்ஸ் பேரை மென்ஷன் பண்ணாமல் அவன் இன்னைக்கு வரல, பிளட் லைனில் அஞ்சாவது நபர் யார் அப்படிங்கிறத இன்றைக்கி மெயின் இவெண்ட்டில் என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகாவா ஒரு ஆர்டர் விட்டுருப்பார். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து பிளட் லைனில் இருக்கிற எல்லாருமே OG bloodline அப்படிங்கிற டிஷர்ட்டை போட்டு வந்திருப்பாங்க. சாமி சைன் மட்டும் சாமி ஊசோ அப்படிங்கிற டிஷர்ட்டை போட்டு வந்திருக்காரு. நல்லா நோட் பண்ணீங்களா? பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அவங்க பேக் ஸ்டேஜில் என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக அஞ்சாவது நபரை வந்து தேர்ந்தெடுத்தாகணும், நான் வேணால் கோடி ரோட்ஸுக்கிட்ட பேசி பார்க்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமி சைன் சொல்கிறாரு. அதுக்கு மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வேண்டாம், கோடி ரோட்ஸ் வந்து அவனுடைய இஷ்யூலேயே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறான், நம்ம இஷ்யூவில் பங்கேற்கிறது அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இப்போதைக்கு நம்ம கோடி ரோட்ஸை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம், ஏன்னா அவனும் ராண்டி ஆட்டனுக்கு அடிபட்டுட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறான், அவனுடைய ஸ்டோரியும் வந்து தனியாக இருக்குது, அதனால் கெவின் ஓவன்ஸ் மூலியமாக அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத மட்டும் சாமி சைன் சொல்ல மாட்டேங்காரு பார்த்தீங்களா, சரியான ஆளுதாங்க. ஸோ அதனால் அவன்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்க வேண்டாம், நான் வேணால் செத் ரோலின்ஸுக்கு கால் பண்ணி பார்க்குறேன், அவன் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயின் சொல்கிறாரு. அதுக்கு ரோமன் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எதுக்கு அஞ்சாவது ஆளை ஒருத்தர் தேடணும், நம்ம 4 பேரும் சேர்ந்து 5 பேரை தூக்கி போட்டு மிதிக்க முடியாதா? நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் தான் துணை, இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொருத்தங்கிட்ட போய் ரொம்ப கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நம்ம 4 பேரும் சேர்ந்து பிளட் லைனுடைய கதையை முடிப்போம், நம்ம 4 பேர் போதும், செத் ரோலின்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஜெயின் கிட்ட பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து ஆர்டர் போட்டார். அண்ட் பால் ஹேமன் வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கான், அவன் என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரில. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. அதனால் இப்போதைக்கு நம்ம 4 பேர் சேர்ந்து பிளட் லைனுடைய கதையை முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின்ட்ட சொல்லார். Because சாமி ஜெயின் தான் வந்து நான் வந்து செத் ரோலின்ஸுக்கு ஃபோன் அடித்து கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னார், கூட்டிகிட்டுலாம் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லியிருக்காரு. இது சாமி ஜெயினுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இப்போ இவங்க 4 பேர் சேர்ந்து தான் 5 பேரை எதிர்கொள்ளணும். இதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ மெயின் இவெண்ட் வந்தாச்சு. வழக்கம் போல் சோலோ சிகாவா மற்றும் அவருடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரியல் OG bloodline மாதிரி இருக்கிறாங்க. ஸோ எது OG bloodline அப்படிங்கிறது எனக்கும் டவுட்டாக இருக்குது. சோலோ சிகாவா வந்த உடனே பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ரைன்ஸ் இப்போ உன்னுடைய டேன், நீ வந்து உன் டீம் பார்ட்னரை ரிவீல் பண்ணி ஆகணும், இல்லை எங்கள் கூட சண்டை போடவா அப்படின்னு சொல்லிட்டு சோலோ சிகாவா கூப்பிடுறாரு. அண்ட் நம்ம tribal chief OTC Roman Reigns மற்றும் அவருடைய பிளட் லைன் சகோதரர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராங்க.
வந்த உடனே நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது சைடில் நான் பேசிகிட்டு இருக்க மாதிரியே ஒரு வீடியோ இருக்கும், அது ஆல்ரெடி முந்தி டேப் பண்ணது. இந்த மாதிரி விஷயத்தில் டிவியிலேருந்து டேரெக்டாக டெலிகாஸ்ட் பண்ணதை ஃபோட்டோ எடுத்து காமிச்சிங்களா, மேலே சோனி லிவெல்லாம் இருக்குது, அதில் லோகோ விட்டு மறைச்சி விட்ருக்கேன். சொந்தமாக இருக்கும்போது காப்பரேட் போட்டுருவாங்க, அதனால தான் சும்மா லைட்டாக அது சைடில் விட்ருக்கேன். அதை நீங்கள் கவனிக்காதீங்க, நான் பேசுகிறத மட்டும் கவனிங்க. இப்போ ரோமன் ரெயின்ஸ் வந்துட்டார். இப்போ ரோமன் ரெயின்ஸோடைய அடுத்த நம்பர் யார் அப்படிங்கிறது தெரியணும். பட் ஆனால் ரோமன் ரெயின்ஸ் சொல்லிட்டாரு, நாங்கள் 4 பேருமே போதும், உங்கள் 5 பேரை வீழ்த்திடுவோன்னு. பிரான்சன் ரீட் ஜாக்கப் ஃபாட்டுவே 4 பேருக்கு சமம் ஐயா. இப்போ சோலோ சிகாவை சொல்கிறாரு, ரோமன் இத்தோட விட்டுருவோம், நமக்குள்ளே எவ்வளோ சண்டை இருக்குது, இதை நல்லா கவனிச்சு கேளுங்கப்பா நான் சொல்கிறத, நமக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்குவோம். என்னதான் இருந்தாலும் என் பிரதர் நீனு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரோமனு, சின்ன வயசுலேருந்து என் கூடலாம் இருந்திருக்கிற, உன்னை விட்டு தள்ளுவேனா? அது மாதிரி சாமி எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஜிம்மியான் ஜெய் ஊசோ என்னுடைய கூட பிறந்த சகோதரர்கள், உங்களை நான் எப்படி வெறுப்பேன்? உங்களை யாருமே நான் வெறுக்கலை, எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். உங்களை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? நீங்களும் என்னுடைய பிளட் லைன் தானே, நீங்களும் என்னுடைய பிளட் லைன் சகோதரர்கள் தானே. நீங்கள் ஒன்று பண்ணுங்கப்பா, ஆட்டத்தை கலைச்சிக்குவோம், அப்படியே வந்து நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கோங்கண்ணா, அண்ணன் கூட மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சோலோ சிகோவா சொல்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா, நட்பு கிப்பு கப்பு எல்லாமே ஒன்றா இருக்கட்டு, நீங்கள் எனக்கு கீழே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனால் ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் எப்படி ஒத்துக்குவார்? ஒத்துக்கலை. அப்போது நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, ஏன் கீழே இருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் ஆட்டத்தை கலைச்சிட்டு என் கூட வந்திருந்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இந்த நாட்டை ராஜ்யம் பண்ணுற மாதிரி இந்த டபிள்யூபி ராஜ்யம் பண்ணலாம். நம்மெல்லாம் பவருக்கு மேலே பவராக இருப்போம். ஆனால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. என்கிட்ட அடி வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது உங்களுடைய தலை எழுத்து. ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்தா அதை நல்ல ஆஃபரை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலையப்பா. சரி சரி ரோமனு, நான் உன்ட்ட ஒன்று கேட்குறேன். இப்போ என் கூட நீ சண்டை போட வரணும், என்னை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னாலும் உனக்கு ஒருத்தன் தேவை. செத் ரோலின்ஸ் இன்னைக்கு ஸ்மாக்டவுனுக்கு வரலையப்பா, உன் டீமில் அவன் ஜாயின் பண்ண மாட்டானே, அவனுக்கு தான் உன்னை பிடிக்கலையே, உனக்கு தான் எவனுமே பிடிக்கலையே, உன்கிட்ட யாருமே ஜாயின் பண்ண மாட்டான். சரி, இப்போ நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, யார் அந்த அஞ்சாவது ஆள் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா சோலோ சிகோவா பேசுகிறாரு. யோ சோலோ சிகோவா அண்டாவாயா, நீ அண்டாவாயன் இல்லையா குண்டாவாயன், என்ன பேசுகிறான் பேச்சு. முன்னாடியெல்லாம் கையை கட்டிட்டு சும்மா இருந்த ஆள் இப்படி பேசுகிறாரு, உண்மையிலேயே வேற லெவல். ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் மிரட்சி ஆயிட்டாரு, என்னடா இது இப்படி நம்ம பின்னாடி கை கட்டிட்டு நின்றவங்களாம் இப்படி பேசுகிறான்னு. அது ஒரு பழைய படத்துலலாம் சொல்லுவாங்களா, நேற்றைக்கு நேரத்துக்கு குஞ்சு பிடிச்சி ஒன்றுக்கு அடிக்க தெரியாதவன் இன்னைக்கு இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிட்டாரு. சரி, ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸு எத்தனை பேர் வந்தாலும் சரி, அவர் ஒண்டியால் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே சமாளிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அதனால் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 பேர் போகணும்டா, நானே பிரான்சன் ரீட் ஜேக்கப் ஆட்டோ தூக்கி போட்டு மிஞ்சிடுவேன். அதனால் அவர் கெத்தாக நிற்காரு ரோமன் ரெயின்ஸு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து நாங்கள் 4 பேரும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு பார்க்கும்போது அப்போது அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாலு மாமா இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. பாலு பாலையா பாலையா, இந்தியாவில் ஒரு பாலையா மாதிரி நீ அந்த ஒரு பாலையா. ஷாக்கிங்காக எப்படி வந்து நிற்காரு பார்த்தீங்களா? உள்ளே டிஷர்ட் போட்டிருக்கிறத பார்த்தா சோலோ சிக்காவோட கடை வாங்கினது மாதிரியே இருக்குது. என்ன அங்கிள்? ஆஹா, சரியில்லையே. சரி, ஏதோ ஒன்று விடுக்கிட்டு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்களே, சில நாட்களாக என்னால் வர முடியலை. மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் எனக்கு கல்லறை குழி போடுற மாதிரி இந்த சோலோ சிகாவை வந்து நான் அடித்தான். அதனால் எனக்கு சில நாட்கள் வந்து ரெஸ்ட் தேவைப்பட்டது. ஆனாலும் இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இது எல்லாத்தையுமே எனாஃப் பண்ணணும். அண்ட் my tribal chief, நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இதில் என்ன தெரியுமா, ஜிம்மி ஊசோ, ஜே ஊசோ, சாமி எல்லாம் சிரிக்கிறாங்க. ரோமன் ரெயின்ஸ் சிரிக்கலை. ரோமன் ரெயின்ஸ்க்கு செம்ம கடுப்பு. ஏண்டா பாலையா, நான் ஃபோன் அடித்து எடுக்கலை, இங்கே வந்துட்டு கெத்தாக பேசிட்டு இருக்கியான்னு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா, இப்போது இந்த மேட்ச் வந்து இப்போ ரோமன் வந்து நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், நீங்கள் 5 பேர் வாங்க சண்டை போடலான்னு சொல்கிறாரு. ஆனால் இது 4 vs 5 நடக்கிறது எனக்கு பிடிக்கல, இதனால் இந்த மேட்ச் வந்து 5 vs 5 தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாலிவுட்டு பாலையா பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, அஞ்சாவது ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒருத்தன்ட்ட பேசினேன், அவன் எனக்கு ரொம்ப நெருக்கமானவன், ப்ராக் லெஸ்னரில். சரி, நீங்கள் தான் டிவியில் பார்த்துருப்பீங்களே யாருன்னு. ஸோ அவன் எனக்கு தெரியும். பட் ஆனால் அது செத்ரோன்ஸ் கிடையாது. இருங்க பாஸ், இருங்க பாஸ், இப்போ ஒரு ஃபேமஸான டைலாக் இருக்குல்ல, இருங்க பாய், அந்த மாதிரி நம்ம பார்லிமெண்ட் சொல்கிறாரு. அது யார் தெரியுமா, இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. ஸோ யார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தேன். வேற யார், best in the world CM Punk. CM Punk இந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு பால் ஹேமன் தன்னை தவிர்த்து வேற ஒரு ஆள்கிட்ட பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. பட் ஆனால் அவர் சிஎம் பங்கையே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ரோமன் ரெயின்ஸோடைய ஃபேஸ் ரியாக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு சும்மா கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்கார். பட் இருந்தாலும் இப்போ 5 vs 5 the war game is ready. But ஆனால் செத்ரோன்ஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும்பா. ஸோ ஃபைட்டு செம்மையாக சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ ஒவ்வொரு தடவை மாற்றி மாற்றி போடுறாங்க. ஏன்னா now is 5 vs 5 கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன பொங்கல் தான் பயங்கரமாக இந்த மூமெண்ட்லாம் போயிட்டு இருக்குது. அண்ட் இதே நேரத்தில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், cm Punk ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு இருக்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் அடித்து பிடிச்சி ஒவ்வொரு போலியில் போட்டானுங்க. பிரான்சன் ரீடை சமாளிக்கிறது தாங்க இவங்களுக்கு ஒரு இது. பட் ஆனால் அதில் செத்ரோன்ஸ் இருந்தால் பிரான்சன் ரீடுக்கு கரெக்டான ஆப்பனண்ட்டாக இருந்திருப்பார். பட் ஆனால் cm Punk Roman Reigns ரெண்டு பேரும் சேர்ந்து பிரான்சன் ரீட்டை கீழே தள்ளிட்டாங்க. ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு ஃபேஸை பார்த்தீங்கனாலே தெரியுது அவருக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே தெரில. Because பால் ஹேமன் வந்து சிஎம் பங்கிட்ட பேசுவானா, நம்மள்கிட்ட பேச மாட்டானா. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஈவினிங் பேசுவோம். ஸோ இதை இந்த ஸ்டோரியை பற்றி அந்த கோவம். ஸோ அவர் சிஎம் பங்கிட்ட ஏதோ ஒன்று பேசினார், அது என்ன பேசினார் அப்படிங்கிறது எனக்கு கேட்கல. பட் ஆனால் அது மைக்கில் பேசல, டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கத்தை பார்த்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசியிருக்காரு. நீ ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்க அப்படின்னு கேட்டிருப்பாரா, இல்லை என்ன டைலாக் பேசியிருப்பாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஸோ நான் வந்து பால் சொன்னனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுவும் எனக்கு கேட்டிருக்காது. நான் எப்படி நான் பால் வந்து தான் சொன்னாருன்னு சொன்னேன்னா அவர் பால் ஹேமனை கையை காட்டி பேசியிருப்பார். அண்ட் பால் ஹேமனுடைய சித்து வேலைகள் ஆரம்பம் போல இருக்குது. ஒரு பக்கம் ரோமனை பார்க்காரு, ஒரு பக்கம் சிஎம் பாங்கை பார்க்காரு. ஸோ என்னப்பா பாலு மிந்தி உள்ள பால் மாதிரி தெரியலையே, ஏதோ பாளையா மாதிரி ஏதோ டித்தம்லாம் போட்டு வச்சிருக்காரு போல இருக்குதே. சரி, எது எப்படியோ ட்விஸ்ட் அண்ட் டேனிங்கோட இன்னைக்கு சிஎம் பாங் வந்து இந்த செக்மெண்ட்டில் பிளட் லைனில் அஞ்சாவது ஆளுன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஓவராலாக இன்னைக்கு ஸ்மாக்டவுன் எப்படி இருந்துன்னு கேட்டிங்கன்னா அடிபோலி தக்காளி வெடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்து அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.